அன்பானவர்களே, வணக்கம். கத்தோலிக்க திருச்சபையின் அன்னை மரியாள் குறித்த போதனையில் திருச்சபை முக்கியமான திருத்தத்தை மேற்கொண்டு உறுதிப்படுத்தியுள்ளது. நம்பிக்கையாளர்களின் அன்னை என்ற ஆவண குறிப்பு மீட்பின் வரலாற்றில் கன்னி மரியா இணை மீட்பர் அல்ல மற்றும் கடவுளுக்கும் நமக்கும் இடையே அவர் இடைநிலையாளர் அல்ல என்ற தெளிவான புரிதலை நமக்கு வழங்கியிருக்கிறது. இதன் வழியாக மனுக்குல மீட்பர் இயேசு கிறிஸ்து மட்டுமே என்றும், தந்தையாகிய கடவுளுக்கும் மனிதர்களாகிய நமக்கும் இயேசு கிறிஸ்து ஒருவரே இடைநிலையாளர் என்ற உண்மையான நம்பிக்கையை தெளிவாக்கி உறுதிப்படுத்துகிறது. ஆகவே சிலுவையில் அறையுண்ட இயேசு கிறிஸ்துவே நமது மீட்பர். அவர் மட்டுமே தந்தைக்கும் நமக்கும் இடைநிலையாளராக இருக்கிறார் என்பது தெளிவு. கன்னி மரியாவை பற்றிய புரிதலும் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. கன்னி மரியா கடவுளின் தாய், நம் அனைவரின் தாய், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. கன்னி மரியா இயேசுவின் தாய் மட்டுமல்ல, அவர் இயேசுவின் முதல் சீடர். கடவுளின் வார்த்தையை வாழ்வாக்குவதில் முழு முதல் அர்ப்பணத்தை, ஒத்துழைப்பை வழங்கியவர். அவர் மிக சிறந்த பரிந்துரையாளர். யோவான் நற்செய்தி 2:1-11 கானாவூர் திருமணம் நிகழ்வில் மரியாவின் பரிந்துரையை இயேசு நிறைவேற்றுகிறார்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.